Hi friends, welcome to
Sri family media.
ஆமாம், இப்போ நாங்கள் காலையில் என்ன டிஃபனு, மதியம் என்ன லன்ச்சு, அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். எங்கள் வீட்டில் காலையில் வந்து சத்து மாவு வந்து கூழ் செஞ்சுருக்கோம். இது வந்து சத்து மாவு வந்து எப்படி அரைக்கிறதுன்னு நம்ம சேனல்லே வந்து போட்டிருக்கோம். இந்த சலம் அது வந்து கண்டிப்பாக வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ரொம்ப ஹெல்த்தியும் கூட. சீக்கிரமாக வந்து நம்ம சாப்பாடு ஊட்டுறதுக்கு பதிலாக இதை ஊட்டும் போது சீக்கிரமாக சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு வந்து நல்ல எனர்ஜியும் கிடைக்கும். ஸ்கூலில் போயிட்டு நல்லா வந்து ஒரு எப்படி சொல்கிறது, மதிய லஞ்செலாம் வந்து சீக்கிரமாக வந்து இது ஜீரணமாயிடும். லஞ்ச் நல்லா சாப்பிட்ருவாங்க. அதனால் கொஞ்சம் ஈஸியான டிஃபனும் கூட உங்களுக்கு சட்டுன்னு செஞ்சிடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மதிய லஞ்சுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ஒன்று ஒன்று அப்படி தான் நாங்கள் செய்கிறோம், வேறு வழி கிடையாது. பிள்ளைங்களுக்கு சாப்பிடணுன்னா அப்படி தான் செஞ்சாகணும். இது பார்த்திங்கன்னா இது வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணியிருக்கோம். உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து எதுக்காக பண்ணோன்னா, தேங்காய் சாதம், அவருக்கு வந்து தேங்காய் சாதம் பண்ணியிருக்கோம். அந்த தேங்காய் சாதத்துக்கு சைடிஷ் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை, அதை வந்து பொரியல் மாதிரி பண்ணிட்டோம். அந்த பொரியல் அவரும் அது வந்து கொடுத்து அமிச்சாச்சு. தேங்காய் சாதமும் பசங்களுக்கு வந்து அந்த பொரியலே வந்து சாதம் வடித்து மிக்ஸ் பண்ணி அது வந்து உருளைக்கிழங்கு சாதம் மாதிரி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து சைடிஷ்க்கு வந்து சின்ன பாப்பாவுக்கு வந்து ஒரு முட்டை, ஏன்னா அவளுக்கு அவிச்சா ரொம்ப பிடிக்கும். பெரிய பாப்பாவுக்கு வந்து ஆம்லேட்டு. அதுக்கப்புறம் வந்து இப்போ லஞ்சு நம்ம வந்து எந்த அளவுக்கு ஹெல்த்தி கொடுக்குறோமோ அதே மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து இந்த கடைங்கள்லாம் வாங்கி தராதிங்க, தயவுசெய்து சொல்கிறேன். பிள்ளைங்களுக்கு வந்து அது ஹெல்த்தி கிடையாது. நம்ம வீட்லேயே அவங்களுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்து அமிச்சோன்னா அதையே குழந்தைங்க பழகிடும். நான் வந்து பச்சை பயிர் சுண்டல், அதில் வந்து நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். அதே மாதிரி தான் பெரிய பாப்பாக்கும் சேம் இதுதான் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இது வந்து பண்ணுறது கொஞ்சம் நமக்கு டைம் எடுத்தாலும், ஆனால் பசங்களுக்கு தேவையானதை நம்ம திருப்தியாக செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்பும்போது. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். லஞ்ச் ஆகட்டும், டிஃபன் ஆகட்டும், ஸ்நாக்ஸ் ஆகட்டும், அதில் என்ன ஹெல்த்தியாக நம்ம கொடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் வச்சுன்னு செய்யணும். ஏதோ சாப்பாடு கொடுத்து அனுப்பணும்னு கொடுத்து அனுப்பாமல் மேக்ஸிமம் வந்து ஸ்நாக்ஸ் வந்து கடையில் வாங்கி தராதிங்க. ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி சுண்டல் வகை இந்த மாதிரி கொடுத்து அனுப்புங்க. குழந்தைக்கு கொஞ்ச நாள்லேயே அதையே பழகிடும். நம்ம வந்து பொம்பளை பிள்ளைங்க அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் கேர் பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரி தான் நான் கொடுத்துட்ருக்கேன். சரி, ஓகேங்க. எங்கள் வீட்டில் டிஃபன் லஞ்சு தான். ஓகே, பிள்ளைங்கள்லாம் ரெடி ஆகிட்டாங்க, கூட்டு போய் ஸ்கூலில் விட வேண்டியது தான். ஓகே, பாய் சொல்லுங்கள் செல்லம்.
பாய்.
ஓகேங்க, பாய். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.
பாய். பாய். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க,
ஆமாம், எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, bye.
எத்தனை?